பெரியார வேற இருப்பேன், பெரியார காலி பண்ணுவேன், பெரியார உடைப்பேன், பெரியார் எங்க மண்ணு, இப்படிலாம் பேசிட்டு இருந்தவன் திடீர்னு இன்னைக்கு காலில் விழுந்துட்டான். இந்த புத்தி எங்க இருந்து வந்துச்சு? ஈரோட்ல அடிச்ச அடி சரணாகதி அடைய வச்சிருக்கு சீமான. வணக்கம் தோழர்களே. சீமானுக்கும் அரசியலுக்கும் எந்த தொடர்பும் இல்லைங்க. சீமானுக்கும் சித்தாந்தத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை. நேற்று ஒண்ணு பேசுவாரு, இன்னைக்கு ஒண்ணு பேசுவாரு, நாளைக்கு மாத்தி பேசுவார். சீமானுடைய இந்த சில்லறை அரசியலை மக்கள் நன்கு புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. பெரியார வேற இருப்பேன், பெரியார காலி பண்ணுவேன், பெரியார உடைப்பேன், பெரியார் எங்க மண்ணு, இப்படிலாம் பேசிட்டு இருந்தவன் திடீர்னு இன்னைக்கு காலில் விழுந்துட்டான். காலில் சாஷ்டாங்கமா விழுந்துட்டாங்க. பெரியாரை ஒழிக என்று சொல்வது எங்கள் முழக்கம் இல்லை. அத்தனை அந்த பத்து நாளா செஞ்சிட்டு இருந்த இந்த பத்து நாளா பெரியாரை இழிவு செய்து அவர் பேசாத அவதூறுகளை எல்லாம் பரப்பி பெரிய போராட்டத்தை உன்னை எடுத்து உன்னை எதிர்த்து நடத்தி இவ்வளோ கலேபரமான பிறகு நஸ்கனாப்புல காலில் விழுகிற பாரு, அங்கதான் வேற லெவல் சீமான். அதோட இன்றைக்கு பலரும் சீமானுக்கு எதிராக கடுமையான போராட்டங்களை செய்திருக்கிறாங்க. தமிழ் தேசிய கூட்டமைப்பு சீமானுக்கு எதிராக கடுமையா தேர்தல் ஆணையத்தை முற்றுகையிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பெரியார் அம்பேத்கர் கூட்டமைப்பு நேரடியா போய் தேர்தல் ஆணையத்துல முதல்ல இவனை நிறுத்தியா, முதல்ல தேர்தலை விட்டே வெளியே அனுப்பு, முதல்ல பேசுறதுக்கு அனுமதிக்காத அப்படின்னு போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. பெரிய நெருக்கு வெட்டு ஆயிப்போச்சு சீமானுக்கு. சீமானுடைய கடைசி அரசியல் களத்துல நிக்கிறாப்ல. அடுத்தெல்லாம் சீமானுக்கு நினைச்சு பார்த்தா கூட ஓட்டு விழுகாது. ஏன்னா தன் அரசியல் தகுதியை மொத்தமா சீமான் இழந்துட்டான். தன் பேச்சால, திட்டமிடாத தன்னுடைய அரசியல் செயல் திட்டங்களால, பார்ப்பனர்களோடு சேர்ந்து கைகோர்த்து கொண்டு தமிழ் தேசியத்தையும் திராவிடத்தையும் இழிவு செய்ததுனால தன்னுடைய அரசியல் வாழ்க்கை அஸ்தமிச்சு போச்சு. தெரிஞ்சு போச்சு. யாருக்கு? சீமானுக்கு தெரிஞ்சு போச்சு. ஐயையோ அவ்வளவுதான், ஈரோட்டுக்குள்ள போராடெல்லாம் புடனி அடி வாங்குறோம், இந்த பக்கம் போனா அருந்ததியர் மக்கள் அடிச்சு விரட்டுறாங்க, இந்த பக்கம் போனா பெரியாரை இஸ்லாமியர்களுக்கு எதிராக நிறுத்தி ஓட்டு வாங்கிடலாம் நினைச்சா அடிச்சு விரட்டுனது இஸ்லாமியர்களா இருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு அண்ணன் வெளியே நின்னு தமிழர்கள்னா யாரு, ஏன் தமிழன் தமிழன் பேசுற அப்படின்னு கேள்வி கேட்கிற இடத்துல வந்து நிக்குது. இன்னொரு பொண்ணு, ஒரு தங்கச்சி போற போக்குல வந்து நின்னு டூ வீலர்ல போன புள்ள வந்து கேள்வி கேட்டுட்டு போகுது. அதிமுக அண்ணனே உனக்கு ஓட்டு போட முடியாதுமா அப்படின்னு சொல்ற இடத்துக்கு வந்துட்டாங்க. இப்ப உங்களுக்கு புரியுதா? ஒட்டு மொத்தத்தையும் பார்த்தா போராடமெல்லாம் மிகப்பெரிய பிரச்சனை உண்டாகுது, மிகப்பெரிய பின்னடைவு, மக்கள் புறக்கணிக்கிறார்கள், மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். அப்ப டெபாசிட் வாங்க கூட முடியாம எங்களை ஆக்குறாங்க அப்படின்னு நேத்து சீமான் மேடையில கதர்னதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு. அந்த அரசியலை புரிஞ்சுக்கிட்டு தான் இன்னைக்கு சாஷ்டாகமா பெரியார் காலில் விழுந்திருக்கான் சீமான். புரியுதுங்களா உங்களுக்கு? கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லைங்க. அன்னைக்கு என்ன சொன்னா? பெரியார் மண், பெரியார் மண், பெரியார் மண். என்ன பெரியார் மண்? பெரியார் எங்களுக்கு மண்ணுடா சொன்னான் தானே.
கேளுங்களேன்.
வாயை திறந்தால் இது பெரியார் மண். எது பெரியார் மண்? இது பெரியார் மண் அல்ல, எங்களுக்கு பெரியாரே ஒரு மண்ணு தான். உங்கள் பெரியாரை அடக்கம் செய்திருக்கிற மண்ணு கூட எங்கள் தமிழ் தாயின் மண்ணு தான். பெரியார் இல்லைன்னா இங்க ஒண்ணு இல்ல உங்களுக்கு, பெரியாரால ஒண்ணு இல்ல எங்களுக்கு.
பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு பத்திரிகையாளர் கேட்டாரு, உங்க கொள்கை என்ன அப்படின்னு பயங்கர கோவம் வந்துருது. கோவம் வந்து பதிமூணு வருஷமா பேசிட்டு இருக்கேன். ஆ ஊன்ட்டு பெரியாரை எதிர்ப்பதுதான் எங்கள் கொள்கை, திராவிடத்தினுடைய வேற எது பெரியாரு, இப்ப வேற வெட்டுவோம் அப்படின்னு சொன்னவன் பாருங்களேன்.
திராவிடம் திராவிடம்னு பேசுறவங்களை ஒழிக்கிறது தான் என் கொள்கை. வேற ஏதாவது வேணுமா?
சார், இதே இதே பெரியாரை ஏத்துட்டு இப்ப ஏத்துக்கலன்றீங்க. அதனாலதான் உங்களோட கொள்கை என்னன்னு கேக்குறோம்.
கொள்கை என்ன? பெரியாரை எதிர்க்கிறத, பெரியாரை எதிர்க்கிறத. உன்னோட திராவிட சித்தாந்தத்தின் வேற எது? பெரியார் வெட்டி சாய்க்கிறது. வேற ஏதாவது விளக்கம் வேணுமா?
இவ்வளவு கேடுகட்டத்தனமா பேசி பெரியாரை இழிவு பண்ணி பெரியாருடைய மண்ணிலே போய் நின்னுகிட்டு பேசுற நெஞ்சுரத்தை யார் தந்ததுன்னா பிஜேபி தந்தது. பிஜேபி தான் கோடிக்கணக்கான பணத்தை இறக்கிருக்கு. பாஜக தொண்டர்கள் தான் வீதி வீதியா போய் சீமானுக்கு ஓட்டு கேட்கிறாங்க. அதனாலதான் சீமான் பெரியாரை பேசினோடனே மொத்த பார்ப்பன கும்பலும் பார்ப்பன அடியார்கள் கும்பலும் மொத்தமா வந்து ஒண்ணு சேர்ந்துகிட்டான். அதனாலதான் ஏன்ட்ட ஆதாரம் இருக்குன்னு சொன்னவன் ஆளவே காணாம். நம்ம சாட்டையடி அண்ணாமலை ஆளவே காணாம். இந்த பக்கம் பார்த்தா நம்ம அக்கா தமிழிசை அவங்க எங்க டீம் பார்ட்னர் அப்படின்றாங்க. இந்த பக்கம் எச்சராஜா சீமான் வந்து நல்ல மனுஷன் அப்படின்னு அவரு ஒரு பக்கம் உருட்டுறாரு. யாருடா நீங்கெல்லாம்? இந்த பக்கம் தினமலர் ஓனர் கோபால் ஜி அந்த ஆள் ஒரு பக்கம் சப்பக்கட்டு, இன்னொரு பக்கம் துக்ளக் குருமூர்த்தி அந்த ஆள் நான் வந்து சீமான பாராட்டுறேன் அப்படின்னு. ஆக எல்லா பாப்பானுங்களும் மொத்தமா சேர்ந்து சீமான் என்கிற அடியாளை இயக்குகிற வேலையில பாக்குறாங்க. இதனாலதான் போனா போகுது பெரியார் அடிச்சு பாப்போம் என்ன பண்ணிடுவாங்கன்னா மூவாயிரம் பேர் திரண்டு வீட்டை முற்றுகையிடுவாங்க அப்படின்னு அவன் எதிர்பார்க்கல. அப்புறம் கொஞ்சம் பேர் கஞ்சியை ஊத்தி உட்கார வச்சான்னு வச்சுக்கோங்களேன், அவங்க பூரா ஆடல் பாடல்ல சந்தோஷமா இருந்தாங்க கறி கஞ்சியை குடிச்சுப்புட்டு. இங்க நம்ம ஆளுக கொஞ்சம் நிலை தடுமாறி இருந்தால், ஆவேசப்பட்டிருந்தால் சீமானுடைய இடமே துவம்சமாயிருக்கும். அதான் அன்னைக்கு நிலைமை. ஆனா இங்க நாகரிகமான கொள்கை அரசியல் இருக்கிறதுனால இவங்க பொறுமையா இருந்தாங்க ஒரு பக்கம். இப்படி தொடர்ந்து பார்ப்பன ஆதிக்கத்தின் அடிமையாக இருக்கிற சீமான், பார்ப்பனியர்களினுடைய கைப்புள்ளையாக இருக்கிற சீமான் பெரியார நோண்டி பார்த்து நொங்கடைஞ்சு போட்டான். கடைசியில பெரியார்கிட்டே சரணடைஞ்சிட்டான். என்ன சொல்றான் கேளுங்களேன்.
என் தம்பி துரை கூட காட்டினார், இந்தி ஒழிக அல்ல தமிழ் வாழ்க.
பெரியார் ஒழிக அல்ல எங்கள் முழக்கம், பிரபாகரன் வாழ்க. திராவிடம் ஒழிக அல்ல, தமிழ் தேசியம் வளர்க வெல்க. இதுதான் எங்கள் முழக்கம்.
பாத்தீங்களா மக்கா, ஹிந்தி ஒழுகு இல்லையா இவருடைய முழக்கம், தமிழ் வாழ்கவான். சரி, இந்த பக்கம் சொல்றாப்ல திராவிட மொழிகள் இல்லையா, தமிழ் தேசியம் வாழ்கவான், பெரியார் ஒழிக இல்லையா, அப்புறம் பிரபாகரன் வாழ்கவான். என்ன உருட்டுடா இதுன்னு வாயா இன்னையா வாய்க்காலா இந்த மாதிரி உருட்டி விடுறியே. இந்த புத்தி எங்க இருந்து வந்துச்சு? ஈரோட்ல அடிச்ச அடி சரணாகதி அடைய வச்சிருக்கு சீமான. இப்படி சீமான் பெரியார்கிட்ட சரணாகதி அடைய இன்னொரு பக்கம் ஒட்டுமொத்த தமிழ் தேசிய அமைப்புகளும் ஒன்று திரண்டு இருக்கிறது. நேத்து காலையில நோட்டீஸ் கொடுத்துட்டு இருந்த பையன் எதிர்பார்க்கவே இல்லை. இவன் இங்க கேட்டுக்கிட்டு இருக்கான், பேரிகார்டு இருக்கு, அதுக்கப்புறம் ரோடு அந்த பக்கம் நின்னு அந்த மூலையில கொடுத்துட்டு இருக்கான். இவனுக்கு எரியுது. அந்த மூலையில நின்னு நோட்டீஸ் கொடுத்தவன போய் அடிக்க ஓடுறான். ஆள் இல்லாம அவங்க ரெண்டு பேரும் நின்னுட்டு அசால்ட்டா எதிர்பார்க்காம வேற நின்னுட்டு கொடுக்கறனால இவன் போன உடனே அவங்க அதிர்ச்சி ஆயிட்டாங்க. இவன் அடிச்சிட்டு ஒருத்தனை, ஒரே ஒரு தோழரை அடிச்சிட்டு அப்படி நான் பெரிய புடுங்கின்ற மாதிரி அப்படி சீனை போட்டான். டேய், இதுக்கு பேரு மாப் மென்டாலிட்டின்னு பேரு. ஒரு பத்து முப்பது பேர் சேர்ந்துட்டாங்கன்னா ரவுடித்தனம் பண்ணுவாங்க. தனியா வர சொல்லி இந்த ரவுடித்தனத்தை பண்ண சொல்லி நொங்க எடுத்து கிழங்கு எடுத்து விட்டுருவானுங்க நம்ம ஆளுங்க. இவனுங்களுக்கு அது தெரியல. வந்து சிக்குவானுங்கல்ல, வாயில மிதிப்பானுங்க. தேர்தல் முடியட்டும், உங்களுக்கு இருக்க முடிவுரை. அதத்தாங்க மணி சொன்னாரு, குளத்தூர் மணி தோழர் சொன்னாரு பாருங்களே.
வந்து ஒரு ஆசை இருக்கிறது, இதன் ஏதாவது வன்முறை ஏற்பட்டு தன் மீது தாக்குதல் நடந்தால் அனுதாப வாக்குகள் கிடைக்குமா என்ற ஆவலில் அக்கறை ஆசையில் அவர் செய்கிறார் என்று நினைக்கிறேன். அது ஒருவேளை தேர்தல் முடிந்த பின்னால் கிடைக்கலாமே தவிர அதற்கு முன்னால் கிடைக்காது என்று மட்டும் சொல்லிக்கொள்கிறேன். தேர்தலுக்கு முன்னால் அடித்தால் வந்து அது வந்து வாக்குகளாக மாறும் நினைக்கிறாரு. அப்படி ஏதாவது நடந்தால் கூட தேர்தலுக்கு பின்னால் தான் நடக்கும் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.
என்ன சொல்லியிருக்காரு தெரியுங்களா? ஏதாவது ஒரு வன்முறையை தூண்டி, அதான் நம்ம நேத்து நேத்து சாயந்தரம் பேசணும், ஏதாவது ஒரு வன்முறையை தூண்டி அனுதாப ஓட்டை வாங்கி ஐயோ பாருங்க நாங்க பரிதாபத்திற்குரியவர்கள் அப்படின்னு சீனை கிரியேட் பண்ணி இங்க ஓட்டு பொறுக்க ட்ரை பண்ணுது இந்த சீமான் கும்பல். ஆனா அது நடக்காது. ஏன் நடக்காது? தேர்தலுக்கு பின்னாடி சிறப்பான சம்பவங்கள் நடக்கும். அதத்தான் மணித்தோழரும் சொல்றாரு, தேர்தலுக்கு பின்னாடி பாருங்க, எதிர்பாருங்க, எல்லாம் நடக்கும் அப்படின்னு. அதுதான் இங்க அரசியல். தேர்தலை குழைச்சு தேர்தலை வந்து சிக்கலாக்கி தேர்தலில் வந்து ஒரு பஞ்சாயத்தை உருவாக்கி ஒரு கலவரத்தை உருவாக்கி ஒரு சண்டையை கூட்டி அதன் மூலமா அனுதாப ஓட்டை வாங்கலாம்னா அது முடியாது. தேர்தல் முடிஞ்ச பிறகு வாயிலே மிச்சாலும் கேட்கணும், அது கிடையாது இந்த கும்பலுக்கு. அதோட அம்பேத்கர் பெரியார் கூட்டமைப்பு இன்னைக்கு போய் முதல்ல சீமான் யாருங்க, அவன் இப்படி பேசிட்டே இருக்கான், வன்முறையை தூண்டி விடுறான், தேர்தல் ஆணையமும் காவல்துறையும் வேடிக்கை பாக்குதே ஏன் அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட். அதோட சீமான் வந்து வெடிகுண்டு வச்சிருக்கேன்னாரு, முதல்ல அந்த வெடிகுண்டுகளை எல்லாம் பறிமுதல் செய்யுங்கன்னு இருக்காங்க. எனக்கு சிரிப்பு என்ன தெரியுமா, சிரிக்காம ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்ததுதான். அவன் ஏதோ பத்தாயிரம் வெடிகுண்டை வச்சு அவனே வாயில வடை சுடுறவன், வாயிலே வடை சுடி ஒப்பேத்தி கஞ்சி குடிச்சுட்டு திர்றான்.
அவன் ஏதோ பெருசா வெடிகுண்டு வச்சிருக்கான். அவன் தோழர்கள் கூச்சமே இல்லாம சிரிப்பே வராம போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. வெடிகுண்டுகளை எல்லாம் தேர்தல் ஆணையம் பறிமுதல் செய்யணுமா, அதுக்கப்புறம் தேர்தல்ல பிரச்சாரம் செய்யறத முதல் தடை பண்ணுங்க அப்படின்னு அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. பாருங்க,
ஈரோடு இடைத்தேர்தல் பிரச்சாரத்தில் வன்முறையை தூண்டும் வகையில் பேசிய நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானை கைது செய்ய வலியுறுத்தி பெரியார் அம்பேத்கர் கூட்டமைப்பினர் புகார் அளித்துள்ளனர்.
பாத்தீங்கல்ல? இது தாண்டி தமிழ் தேசிய கூட்டமைப்பு, நம்ம தோழர் திருமுருகன் காந்தி, ஷெரீப், எல்லா தோழர்களும் இருக்காங்க. அந்த தோழர்கள் எல்லாரும் சேர்ந்து யார் எங்க முற்றுகையிடுறாங்க? தேர்தல் ஆணையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தை நடத்தி இருக்கிறாங்க. இவன் பாட்டுக்கு அவங்களுக்கும் அது நடந்திருக்கு. அவங்க நோட்டீஸ் கொடுக்குற இடத்துல நோட்டீஸை பிடுங்கி கீழே போட்டிருக்காங்க. நோட்டீஸை பிடுங்கி கீழே போட்டு மிதிச்சிருக்காங்க. இன்னைக்கு நேத்து காலையிலே அதான் செஞ்சாங்க. நோட்டீஸை பிடுங்கி கீழே போட்டு பெரியார மிதிச்சாங்க. அப்போ ஒரு முரட்டு முட்டாப்பையில இந்த இந்த சீமான் உருவாக்கிட்டு இருக்கான். அதை வந்து தடுத்து நிறுத்தணும். எதுக்கு வேடிக்கை பாக்குறீங்க அப்படின்னு அவங்க போய் தேர்தல் ஆணையத்தை முற்றுகையிட்டு அவங்களும் பயங்கரமான ஒரு வேலையை பார்த்திருக்காங்க. ஆக ஒரு விஷயம் புரியுதா? தேர்தல் அப்படின்றது அரசியல் கட்சிகளினுடைய அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கான ஒரு வழி. ஆனால் அதையெல்லாம் தாண்டி அரசியல் கட்சிகள் நேர்மையான அறத்தோடு இருக்கணும், மக்களுக்கான களப்பணிகளோடு இருக்கணும், அரசியல் கட்சிக்கென்று சித்தாந்த புரிதலும் தெளிவு இருக்கணும், அரசியல் கட்சி தலைவர்கள் தொண்டர்களை வழிநடத்துகிற ஆளுமை மிக்கவர்களாக இருக்கணும். இது மாதிரி தெருப்பொறிக்கு தின்ன தூங்கி மாதிரி இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா முன்னாடி ஒண்ணு பேசி பின்னாடி ஒண்ணு பேசி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிற சூழல் வரும். சீமானுக்கு வந்த மாதிரி மொத்த கூடாரமும் காலி ஆகி போச்சு. சீமான் பதட்டம் ஆயிட்டாரு. அதுல வாய்க்கு வந்ததெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. எங்கிட்ட பாப்பார கும்பல் நமக்கு துணை நிக்கும்னு நினைச்சாரு. அதே மாதிரி துணை நிக்குது. ஆனா எவ்வளவு தூரத்துக்கு நீ அவனுக்கு உதவுற வரையும் தான் பாப்பார கும்பல் உன்னை துணைக்கி வச்சிருக்கோம். இல்லைன்னா தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருக்கும். அடியாளுக்கு அவ்வளவுதான் மரியாதை. சித்தாந்த தெளிவு இருக்கிற தலைவர்களுக்குத்தான் அவர்கள் இல்லாத போதும் கொண்டாடுவார்கள் மக்கள், பெரியாரை போல. புரிஞ்சுக்கடா சீமான் கைப்புள்ள.